எப்படிலாம் வந்து இப்படிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸு சவுக்கு சங்கரோடைய விவகாரத்தில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ பக்காவாக ஒவ்வொன்றையுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம், பெண் காவலர்களை இழிவாக பேசிய சவுக்கு சங்கரை பெண் காவலர்களை வைத்து டீல் செய்தது அல்டிமேட்டு அப்படின்னு சொல்லி சில உடன்பிறப்புகள்லாம் வந்து ட்விட்டரில் குமுறிட்டு இருக்காங்க. எப்படி பெண் போலீஸை வைத்து டீல் செய்தது வந்து அல்டிமேட்டுங்க, வேற ஒரு லெவலுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புகழ்ந்துட்டு இருக்காங்க பெண் காவல்துறையவும் திருச்சி மாவட்ட காவல்துறையவும். சரி ரைட்டுங்க. இந்த ஃபோட்டோ ஒன்று வெளி வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி சிறைச்சாலைக்கு சவுக்கு சங்கரை கூட்டிகிட்டு போகும்போது அப்போ அந்த பெண் காவலர்கள்லாம் சேர்ந்து சவுக்கு சங்கரை ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. அது கோர்ட்டில் பாதுகாப்புக்காக வந்த பெண் போலீஸ் தகாத முறையில் திட்டி எந்த இடத்துல அடிபட்டிருக்கோ அதே இடத்துல அடித்து துன்புறுத்தி வீடியோ எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா மன்னிப்பு கேள்றா அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்து கடைசியாக வந்து கடைசியாக அந்த சவுக்கு சங்கர் உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு பெண் போலீஸ், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பெண் போலீஸ். அப்பா எங்க எல்லாரும் போஸ்ட் கொடுங்க, ஸ்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்குது. அதில் குறிப்பாக வந்து ஒரு பெண் போலீஸ் வந்து கால் மேல் கால் போட்டு இப்படி கெத்தாக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு போலீஸ் இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து கெத்தாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பெலிக்ஸுக்கும் வந்து பெண் காவலர்கள் சூழ கைது செய்யப்பட்டார். அங்கேயும் இங்கேயும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம். நான் கேட்குறேன், பெண் காவலர்கள், அது என்ன பெண் காவலர்கள், அது என்ன படம்னு எனக்கு சரியாக தெரியலிங்க. ஒரு ஆண்ட்ரியா ஹீரோயின் நினைக்கிறேன். அந்த படத்தில் ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க அந்த க ஸ்டோரியில், அது என்ன ரெண்டு பேர் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம், நாங்கள் மட்டும் பெண் போலீஸ், செருப்பு அடிக்கிற மாதிரி இல்லை. ஆம்பளை போலீஸு ஆம்பளை போலீஸ்ன்னு சொல்கிறதில்ல, அவங்க போலீஸ் தான். ஆனால் பெண் போலீஸ் மட்டும்தான் பெண் போலீஸ், லேடி போலீஸ், அவங்க போலீஸே கிடையாது. ஏன் இந்த திமுக அரசு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கனிமொழியோட கூட்டத்தில் ஒரு பெண், திமுகவோட மிக முக்கியமான ஒரு பெண் தலைவர், அவங்க போடுற ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பிற்காக போன பெண் கான்ஸ்டபிள்ஸ் போலீஸ்னு வச்சுப்போமே, அதுவும் பணியில் இருந்த டியூட்டியில் இருந்த யூனிஃபார்மில் இருந்த ரெண்டு போலீஸ், இதை வாய் வார்த்தையாகவோ சைகை மூலமாகவோ வந்து அவங்களுக்கு பாலியல் இது நடக்கலை. டைரக்டாக ஃபிசிக்கலாக வந்து அந்த கூட்டத்தில் ரெண்டு பெண் காவலர்களுக்கு இது மாதிரியான பாலியல் சீண்டல் நடந்தது. உண்மையா இல்லையா?
அதை தாண்டி அங்கிருந்த போலீஸ் எல்லாம் அவங்கள கைது பண்ணி கூட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் ஒருத்தனும் வந்து அந்த அயோக்கியனங்களை போலீஸில் அதை அரெஸ்ட் பண்ணி வேனில் கூட்டு போகிறதுக்கு, போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போகிறதுக்கு விடலை. பேச்சுவார்த்தை சமாதான சமாதானம் மூலமாக வந்து அந்த பிரச்சனை அங்கேயே முடிக்கப்படுது. இதில் நான் கேட்க ஒரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வேனில் இருந்த பெண் போலீஸ்லாம் வந்து போஸ்ட் கொடுத்த போலீஸ்லாம் இருக்காங்களே, அவங்க வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, எப்படி வந்து நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், அது போலீஸ் துறைக்கு இது மாதிரியான வே கடுமையாக கடுமையான ஒரு வேலை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், மிக கடுமையான சூழல்கள் தாண்டி எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி இந்த ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒட்டுமொத்த பெண் காவலர்களே வந்து தரக்குறைவாக பேசலாம், எங்கள் வீட்டில் எல்லாம் எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நியாயமான குற்றச்சாட்டு தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சரி, ரைட்டு. இதுக்கு முன்னாடி அந்த திமுகவுடைய கூட்டத்தில், அது கனிமொழியோட கூட்டத்தில் பெண் காவலர்களுக்கு நடந்த இந்த ஒரு அநீதிக்கு என்ன நியாயம் கிடைத்தது? இதே போல வேற ஒரு கூட்டத்தில், வேற ஒரு திரு திமுகவினுடைய கூட்டத்தில் ஒரு பெண் போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன பாதுகாப்பு இருக்கும்? அதுக்காக இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? பெண் போலீஸ்ட டைரக்டா பிசிக்கலா வந்து அபியூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன? இதெல்லாம் கேட்டீங்களா? இதெல்லாம் கேட்காம சரி இவருக்கு சவுக்கு சங்கர் ஒரு விதத்தில் தப்பு தான், சரிதான், எல்லாமே ஒரு விதத்தில் ஏற்றுக்கோ, அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் அப்படின்றது தப்பு தான், சரி இதெல்லாமே ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த பெண் காவலர்கள் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை எப்படி வந்து அசாதாரணமாக விட்டாங்க, சாதாரணமாக விட்டாங்க அப்படின்றது தான் தெரில. ரெண்டாவது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம் பதில் சொல்கிறதுக்காக. யார் அப்படின்னா மாண்புமிகு உயர் திரு மயிர் மாரிதாஸ் அவர்கள். ஏண்டா மயிறு, இப்போ சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது கைது செய்யப்பட்டதுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் வீடியோவா போட்டு தள்ளிட்டே இருக்கான். அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, குண்டாசியா அது ஏன் ஏன் கைது பண்ணாங்க, கஞ்சா எவ்வளோ, மெத்த எவ்வளோ, எவ்வளோ சொத்து, அவ்வளோ பினாமி பொண்டாட்டி, அங்கே இருக்குது சொத்து, இங்கே இருக்குது, இவ்வளோ இருக்குது, வீடு இருக்குது, காடு இருக்குது, அதுதாங்க இவர் தாங்க போன வாரம் அவங்க ஜட்டி இதுதாங்க, காரு இதுதாங்க, வீடு இதுதாங்க, மனைவி இதுதாங்க, பினாமி இதுதாங்க அப்படின்னு சொல்லி கூவு கூவுன்னு கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான் மாரிதாஸ். சரிப்பா, நீ எவ்வளோ பெரிய ஒரு கெத்தான ஒரு யூடியூபரு, நடுநிலையாக பேசக்கூடிய, உண்மையை வந்து உண்மையாக சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர். சரி ரைட்டு. சவுக்கு சங்கர் வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட்னே வச்சுப்போமே, பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து இவ்வளோ சொத்து சேர்த்தாரு அப்படின்னு சொல்கிற ரைட்டு. அவர் பிளாக்மெயில் பண்ணி இவ்வளோ சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்னா அது எல்லா சொத்தையும் வந்து படம் போட்டு பாடம் எடுத்துட்டு இருக்கேன். ம் இதெல்லாம் பாருங்க, ஆச்சா ஆச்சா அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்துட்டு இருக்கேன். ரைட். அவர் சட்டத்திற்கு விரோதமாகவே இல்லை மிரட்டியோ இல்லை எப்படியோ வந்து அதை சேர்த்துருக்காரு. ரைட், அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, அதை நாங்கள் பாராட்டுறோம். இதே போல் நான் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான், முத்துவேல் அவர்களுடைய அசையும் சொத்து எவ்வளவு, அசையா சொத்து எவ்வளவு, அவங்களுடைய பரம்பரை சொத்து எவ்வளவு அப்படின்றதையும், அடுத்து கருணாநிதி கருணாநிதி அவர்களுடைய குறிப்பாக வந்து சென்னைக்கு வருவதற்கு முன்னாடி அவருடைய அசையும் சொத்து எவ்வளோ, அசையா சொத்து எவ்வளோ, அவர் மாதம் எவ்வளோ சம்பாதிச்சாரு அப்படின்றதையும், ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் இறக்கும்போது அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, அவருடைய அசையும் சொத்து எவ்வளோ, அசையா சொத்து எவ்வளோ. இப்போ ஸ்டாலின் இருக்கிறது அசையும் சொத்து, அசையா சொத்து, துர்கா ஸ்டாலின், அதன் பிறகு உதயநிதி, இன்பநிதி, தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அவன் லொட்டு லொசுக்கு, இது மாதிரி நண்டு சுண்டுட்டு இருக்கிற அவ்வளோ பணத்தையும், அவ்வளோ பணத்தெல்லாம் வேணாம்டா. நான் கேட்குற ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் பேசினார்ல துர்கா மினரல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை பற்றி ஏ டு Z அந்த கம்பெனி யாரோடது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி அது ரன் ஆகிட்டு இருக்கு, எங்கெங்கெல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கு, அதோட ப்ராஃபிட் எவ்வளோ, லாஸ் எவ்வளோ அப்படின்னு ஒரு தகவல் விடாமல் உன்னால் ஒரு வீடியோ போட்டுற முடியுமாடா? ஆண்மகனாக இருந்தால் பேசிட முடியுமா? அப்படி நீ பேசிட்டா அடுத்த அந்த வீடியோ, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ உன்னால் அங்கே உட்காந்து அந்த ரூமில் உட்காந்து சா ஆச்சா அப்படின்னு படம் போட்டு பாடம் எடுத்துட்டு இருக்க முடியுமா? இவ்வளோ ஏங்க? சரி, நான் ஏன் எதை சொல்லணும்? உங்கள் அண்ணன் நொன்ன தலைவர் அண்ணாமலை அவர்கள் இங்கே பாருங்க டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்ஸ் ஃபைல்ஸாக வந்து ஆதாரத்தோட வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டார். அதுவும் போகாதது பத்தாயிரத்துக்கு ஆளுநர்கிட்ட இவ்வளோ பெரிய தகர டப்பாவை, இந்த பழைய காலத்து ரீல் பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய டப்பாவை கொண்டு போய் கொடுத்தாரு. இதை பற்றிலாம் பேசுறதுக்கு உனக்கு அருகதை இருக்கா? ஓகியதை இருக்கா? அவங்களுடைய சொத்துக்களை வந்து இது மாதிரி படம் போட்டு விளக்குவதற்கு உனக்கு துணிச்சல் இருக்கா? ஆண்மை இருக்கா? இதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவுடைய ஐடி விங்க்கு நீ மணி அடிக்கிறியா? ஏடா டே, அதாவது ஊர் பக்கம் சொல்லுவாங்க, திண்ணை பிடிச்சி நடக்கும்போது மணியை பிடிச்சி நடந்த பசங்க தான்டா பிஜேபி நீங்கள். அப்படி இருக்கும்போது அதிமுகவோட ஐடி விங்க்கு நீங்கள் மணி அடிப்பீங்க. டே, முடிஞ்சா வந்து நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்துல ஒரு வீடியோ போட்டுறா பார்க்கலாம். போட முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்படி நீ போட்டேன்னு வச்சுக்கோவே, ஒத்துக்கிறோமையா, நீ தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நேர்மையானவன் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதோட முடிச்சிட போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பா.